அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இப்போது பிஜேபியினுடைய ஒரு வார்த்தை ரொம்ப பிரபலியமான ஒரு வார்த்தையாக உருவெடுத்திருக்கிறது. அதுதான் சவுக்கிதார். மோடி தன்னுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டில் தன்னுடைய பேருக்கு முன்பாக சவுக்கிதார் நரேந்திர மோடி அப்படின்னு பேரை மாற்றி ஒரு காரியத்தில் ஈடுபடுறார். உடனே மோடியை பார்த்து அவரை பின்பற்றக்கூடிய மக்கள் அனைவரும் தம்முடைய ஃபேஸ்புக்கில் அல்லது ட்விட்டரில் தன்னுடைய பேருக்கு முன்பாக சவுக்கிதார் என்று மாற்றிக்கொள்ளக்கூடிய நிகழ்வும் அவர்களுடைய கட்சி வட்டாரத்தில் அதிகரித்திருப்பதை பார்க்கிறோம். இந்த சவுக்கிதார்னா என்ன? மக்களின் பாதுகாவலர். அப்போ இதன் மூலமாக மோடியும் பிஜேபி வகைராக்களும் என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால், நாங்கள் தான் இந்த நாட்டின் பாதுகாவலர்கள், இந்த நாட்டில் உள்ள மக்களுக்கு பாதுகாப்பான ஆட்சி எங்களால் தான் தர முடியும் என்கிற ஒரு பிம்பத்தை இந்த கோஷத்தின் ஊடாக எழுப்புவதற்கும் அதனூடாக வலுப்படுத்துவதற்கும் தான் இந்த வார்த்தையை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள்ங்கிறத பார்க்கிறோம். ஆனால் மக்கள் ஏமாறக்கூடிய மடையர்களா மிக தெளிவாக இருக்கிறாங்க. சவுக்கிதார்னு அவர் போட்ட அடுத்த வினாடி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாட்டின் பாதுகாவலர் நீங்க இந்த நாட்டு மக்களை பாதுகாக்க போறீங்க, ரஃபேல் போர் விமானத்தில் அதற்கான கொள்முதல்ல மோசடி நடந்திருக்கிறது, மிகப்பெரிய அளவில் முறைகேடு நடந்திருக்கிறது என்று எதிர்க்கட்சி குற்றம் சாட்டுகிறது, அதற்குரிய ஆவணங்களை சமர்ப்பிக்குது. அப்போ நீங்க நீதிமன்றத்தில் என்ன சொல்றீங்க? இல்லை, அந்த ஆவணங்கள்லாம் காணாமல் போய்விட்டது. எது ஒரு அரசு சொல்லுது, ஆவணங்கள்லாம் பாதுகாப்பாக இல்லை, காணாமல் போயிடுச்சுங்க. அப்போ ரஃபேல் போர் விமானம் தொடர்பான ஒப்பந்தங்களினுடைய ஆவணங்களை உங்களால் பாதுகாக்கிறதுக்கு முடியலை, அதுக்கு உங்களுக்கு வக்கு இல்லை, நீங்கள் நாட்டு மக்களை பாதுகாக்க போறீங்களா, நீங்கள் என்ன சவுக்கிதார்னு மக்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் மட்டும் கேட்கல, இந்த நாட்டிலேயே எல்லா குடிமக்களையும் பாதுகாக்கணும், அது ஒன்று. அதை விட நாட்டு மக்களை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் இராணுவ வீரர்கள். நம்ம நாட்டு இராணுவ வீரர்களே உங்களால் பாதுகாக்க முடியலையே, இராணுவ வீரர்களை எதிர்நாட்டு வீரர்களுக்கு பலியாக்கியவர்கள் தானே நீங்க. நீங்க எப்படி சவுக்கிதாராக மக்களின் பாதுகாவலராக நீங்க இருப்பீங்க? இந்த கேள்விகளுக்கெல்லாம் அவர்களால் எந்த விதமான பதிலையும் சொல்ல முடியலை. அது போக தமிழகத்திலையும் பல்வேறு விதமான கேள்விகள், ஒவ்வொரு மாநிலங்களிலையும் இது தொடர்பாக இந்த நாட்டில் அந்தந்த நாட்டினுடைய பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு எழுத்தாளர்கள், பல்வேறு சமூக செயற்பாட்டாளர்கள்லாம் இயங்கினார்கள். கல்புர்கி முதல் கொண்டு, கௌரி லங்கேஷ் முதல் கொண்டு இன்னும் எத்தனையோ பல எழுத்தாளர்கள் சமூக சேவையாளர்களாக தங்களை அடையாளப்படுத்தி கொண்டவர்கள் இயங்கினார்கள். அவங்க பாதுகாப்புக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? அவங்களெல்லாம் இந்த நாட்டு அரசு பாதுகாத்ததா? மோடி அரசு பாதுகாத்ததா? அவங்கெல்லாம் அவங்க அந்த காரணத்திற்காகவே கொல்லப்பட்டார்களா இல்லையா? அது பற்றி நீங்கள் எந்த விதமான வாய் திறக்கவே இல்லை. நீங்கள் என்ன சவுக்கிதாரு?
தமிழகத்தில் முகிலன் என்கிற ஒரு சூழலியல் செயற்பாட்டாளர், ஸ்டெர்லைட் முதல் கொண்டு பல்வேறு போராட்ட களங்களுக்காக வேண்டி போராடியவர். அவருடைய அனைத்து நிலைப்பாட்டிலையும் நாம் உடன்படுகிறோமா மறுக்கிறோமா என்பது வேறு. ஆனால் முகிலன் காணாமல் போய் பல மாசங்களாக போகுது. கம்ப்ளைண்ட் ஆகி கம்ப்ளைண்ட்டை போலீஸ் எடுக்கலை, இன்னும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அப்போ தமிழக அரசை மத்திய அரசை தொடர்ந்து எதிர்த்து வந்த ஒருவர் பல மாதங்களாக காணாமல் போயிட்டாரு, அவரை இன்னும் கண்டுபிடிக்கலை, அதற்கான கம்ப்ளைண்ட்டுகள் வலுவாக பதிவு செய்யப்படலை. இப்போ காணாமல் போன ஒருவரை கண்டுபிடிக்க துப்புள்ள நீங்க என்ன சவுக்கிதாருன்னு கேட்குறாங்க. இதே போல டெல்லி JNU அந்த பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர் நஜீப், அவரும் காணாமல் போயிட்டாங்கன்னு அவங்க அம்மா இந்த இந்த கோஷத்தை பார்த்ததுமே அவங்க அம்மா வர்றாங்க. என் பையனை காணோம்னு நான் 2016 கம்ப்ளைண்ட் பண்ணேன், இன்னும் கண்டுபிடிச்சி தரல. அவரும் மத்திய அரசு எதிர்த்தவர், அந்த மாநில அரசுக்கான பல்வேறு விதமான கோரிக்கைகளை ஈடுபட்டு செயல்பட்ட ஒரு மாணவர். அவர் 2016 காணாம போயிட்டான்னு கம்ப்ளைண்ட் பண்ணால் இன்னுக்கு வரையிலும் கண்டுபிடிச்சி தரல, அவர் என்ன சவுக்கிதார்னு கேட்குறாங்க. அப்போ சவுக்கிதார் என்கிற இந்த கோஷத்தின் ஊடாக எதையெல்லாம் மறைக்க வேண்டும், மக்கள் மத்தியில் இருந்து மறக்கடிக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த கோஷத்தை எழுப்புனாங்களோ அது அவர்களுக்கே வினையாக வந்து திரும்பி நிற்கிற பெரும் அவலத்தை தான் மோடி அரசு சந்தித்திருக்கிறது என்பதை இதன் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். மக்கள் தெளிவாக விழிப்புணர்வோடு தான் இருக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இல்லாமல் அல்லாஹ் நமக்கு நேர்வழியை தர போதுமானவன். அஸ்ஸலாமு.